அப்படியே திரும்ப.
தினகரன் என் என் சார்பாக ஒரு அஞ்சு டிக்கெட்டு கொடுத்தாங்க. உலக MGR பேரவைக்கு மிக்க மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தில் வெளியாகி தேவர் ஃபிலிம்ஸ் இது யானைகளை அந்த இந்த படம் தான் ஃபஸ்ட்டு காட்டின முதல் படமே இதுதான். நூறு நாட்களுக்கு மேலே வெற்றியாகி மிகப்பெரிய வெற்றியாகி இந்த படம் ஓடியது. இன்னைக்கு சண்டே ஈவினிங் ஆறரை மணி காட்சி இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படம் என் சார்பில் வந்து அஞ்சு டிக்கெட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. அதை விட நான் வந்து நாலு பேர் கொடுத்துட்டு நான் ஒரு டிக்கெட்டு.
எங்க பாரு, எங்க பாரு.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும்.
MGR Devaraj MGR பக்தர். இந்த படத்துக்கோசம் எனக்கு பதினஞ்சு டிக்கெட் கொடுத்துக்கிறாங்க. என் குடும்பம், என் ஃப்ரெண்ட்ஸுகள் அனைவரும் வந்து பார்க்க போகிறோம்.
நாங்கள் நல்ல நேரம் படம் பார்க்க பார்க்க எங்களுக்கு எம்ஜிஆர் பக்தர்கள் சார்பாக டிக்கெட் வாங்கி இருக்கிறது. ஐந்து டிக்கெட்டுகள். நாங்கள் மிக ஆர்வமுடன் எம்ஜிஆர் பக்தர்கள், என்றென்றும் எம்ஜிஆர் பக்தர்கள். நான் செய்த பகுதியை சேர்ந்தவன் சார். எம்ஜிஆர் பக்தர்கள் பக்தர். என் பேர் ஏவிஎல் பாலசுப்ரமணியன். சின்ன வயசுலேருந்து எம்ஜிஆர்னா அவ்வளோ உயிர். உலக உலக எம்ஜிஆர் பேரவை சார்பாக நல்ல நேரம் படத்திற்காக ஐந்து டிக்கெட்டுகள் கொடுத்திருக்கிறார்கள் எம்ஜிஆர் பக்தர்கள் சார்பாக. நான் என்றென்றும் எம்ஜிஆர் பக்தர்கள். என்னுடைய பேர் எம் ஏவிஎல் பாலசுப்ரமணியன். உலக எம்ஜிஆர் பேரவைக்கு எங்கள் நன்றி.
வணக்கம், என் பேர் கோபால். நான் எம்ஜிஆர் பக்தன் பேசுகிறேன். உல உலகம் உலகம் எம்ஜிஆர் பேரவை மற்றும் அனைத்து தோழர் அமைப்புக்கும் நன்றி. என் குடும்பத்தாருக்கு பாஞ்சு டிக்கெட் கொடுத்துருக்காங்கள, அதனால அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு நல்ல நேரம் திரைப்படம் பார்க்க உலக உலக எம்ஜிஆர் பேரவை அமைப்புக்கு நன்றி.
எல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும், ஓடி ஓடி உழைக்கணும்.
விஎஸ்எல் வீடியோல வந்துடும். டக்குன்னு விஎஸ்எல் வீடியோல வந்துடும். இப்போ டக்குன்னு ஏறும், அப்லோட் ஆகும். வியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம்.
பாட்டு சீன்ல ஒரு ஆகட்டா தம்பி ராஜா மேல தானே உட்காந்துருவாரு பாரு. ரெட் கலர் ட்ரெஸ்ல, ரோஸ் கலர் ட்ரெஸ்ல.
இல்லையா?
என்ன படம் வந்திருக்கீங்க?
டிக்கெட்டு காமிண்ணா. என்ன படம் வந்து
என்ன படம் என்ன படம் என்ன படம்?
நல்ல நேரம்.
ஆ, காட்டு, டிக்கெட்டை காட்டு.
டிக்கெட்டை காமிண்ணா.
ஏ, டிக்கெட்டு காட்டு, டிக்கெட்டு காட்டு. ஏ, டிக்கெட்டு காட்டு, டிக்கெட்டு காட்டு. ஏ, டிக்கெட்டு காட்டு, டிக்கெட்டு காட்டு. என்ன படத்துக்கு வந்துக்கிறீங்க?
நல்ல நேரம்.
யாருது?
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரிலீஸ் ஆயிடுச்சு.
யாருது?
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் ஏழைகளின் இதய தெய்வம் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரனின் படம். வா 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 வா.
சரி சரி, டிக்கெட்டு காட்டு, டிக்கெட்டு காட்டு.
டிக்கெட் காமிங்க.
டிக்கெட்டு காட்டு, டிக்கெட்டு காட்டு, டிக்கெட்டு காட்டு.
மகாராஷ்டிர மாநிலத்திலே நம்முடைய காந்தி பெரியவர்கள் சங்கல்பித்த உத்தர சிதம்பரம் என்கிற நடராஜர் கோவிலுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக ஒரு கோபுரம் கட்டப்படுவதற்கு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள்.
அருளாளர் அண்ணன் ஆர்மி அவர்கள் நாத்திகருக்கும் சொந்தக்காரர், ஆத்திகருக்கும் சொந்தக்காரர்.
குத்தகைகள் பிரச்சனைகள் மிக தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த காலம். அறுபது நாற்பது என்ற குத்தகை.
ஏய், மரியாதையா சொல்றியா இல்ல தோலை உரிச்சு மசாலா கட்டிடுவேன். ஏம்மா, பெட்ரோல் இல்லையா? ஆகட்டுண்டா தம்பி ராஜா, நடராஜா மெதுவா கள்ளையா பதமா செல்லையா ஆகட்டண்டா தம்பி ராஜா நடராஜா மெதுவா.
சார், நீங்கள் நீங்கள் எங்கேருந்து வரீங்க சொல்லுங்கள்.
அவரா ராமாபுரத்துல வராரு.
பேர்?
தலைவர் ரிட்டர்ன் வராரு. தலைவர் ரிட்டர்ன் வராரு.
என்ன, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் வெஸ்ட் மங்கலத்துல சார்.
பேர்?
ஆனந்த செல்வம் சார்.
என்ன படத்துக்கு வந்துக்கிறீங்க?
தலைவர் படத்துக்கு வந்துக்கிறோம்.
என்ன படம்? தலைவர் படம்.
நல்ல நேரம்.
நீ எங்கேருந்து நான் வந்துக்கிற?
சொல்லுங்கண்ணா. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் அப்படி பாக்குறீங்க? ஒண்ணும் இல்ல தம்பி, இது அங்கமா இல்ல தங்கமான்னு படியில நின்று பாக்குறீங்க, படிக்கல் போட்டு பாக்குறீங்க. தம்பி, உங்க மன்னர தோட்டத்தை பார்த்த உடனே எனக்கு என்னுடைய பழைய மைனர் நினைப்பு வந்துடுச்சு. அப்பெல்லாம் எனக்கு எவ்வளவு பவர் தெரியுமா? ஆயிரம் பாட்டு இருக்குமா? அவங்க தம்பி கிண்டல் பண்ணாதீங்க. உடம்பா இருந்தது உருக்கு மாதிரி. அந்த உடம்பு இப்ப இருந்திருந்தது யானையை விலை பத்த வந்தானே அவனை முறுக்கு மாதிரி முறுக்கி இருக்கும்.
வரீங்க? காட்டு காட்டுங்க, அப்படி காட்டுங்க. என்ன படம் சார்? அப்படி காட்டுங்க, அப்படி காட்டுங்க. என்ன படத்துக்கு வரீங்க?
கொஞ்சம் எடு, கொஞ்சம் கொஞ்சம் எடு.
பேர் என்னப்பா?
ஹரிபிரசாத்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நேர படம் திரைக்கு வந்திருக்கு. ஆல்பர்ட் தியேட்டருக்கு வந்து நல்ல நேர திரைக்கு வந்திருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரிலீஸ் ஆகி மக்கள் ரீதியாகவும் சரி, வசூல் ரீதியாகவும் சரி நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. அப்போ ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னாக்கா நூறு நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்த ஒரு திரைப்படம். அது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆகி இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, வசூல் ரீதியாகவும் சரி நல்ல ஒரு வரவேற்பை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாகவும் மக்கள் ரீதியாகவும் நல்ல ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தேவர் குட் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடியூஷன் பண்ணியிருக்கு. ஸோ அப்போது நல்ல லாபத்தை ஈட்டி கொடுத்து நல்ல ஒரு திரைப்படம். இதில் முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா இதில் முக்கியத்துவம் என்னன்னா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸையும் சரி ஒரு ஸோ இந்த படத்தை இன்னைக்கு சண்டே ஈவினிங் ஆறரை மணிக்கு ஷோ காணத்துக்கு எனக்கு உலக எம்ஜிஆர் பேரவையிலிருந்து எனக்கு என் சார்பாக ஒரு பதினஞ்சு டிக்கெட் கொடுத்த எம்ஜிஆர் உலக பேரவை சார்பாகவும் மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து தோழமை அமைப்புகள் சார்ப ரசிகர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.